நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. EVKS Elangovan Selva Perunthagai நேரடி மோதல் கருத்து கேட்பு கூட்டமானது கலவரமாக முடிந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா தலைவர்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் ஆலோசனை கூட்டத்தில் எழுந்து பேசுறாருன்னு வச்சுங்களேன். அப்படி ஆலோசனை கூட்டத்தில் தலைவர் பேசிட்ட பிறகு அவருடைய கருத்துக்கு மறுப்பு தெரிவிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் தலைவர் அவர்கள் என்ன கருத்து வைக்கிறாரோ அந்த கருத்து வேலைக்காவாதியா அப்படின்னு எதிர்த்து பேசுவது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்? அட, காங்கிரஸ் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்துக்கு உள்ளே போயிட்டு வந்து சட்டை இருக்காது, வேட்டி இருக்காது. சத்தியமூர்த்தி பவனுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி கடை வச்சா செமத்தியாக ஓடும் அப்படின்னு விமர்சனங்கள் கடந்த காலங்களில் இருக்குதுயா. அவங்க என்றைக்கு ஆலோசனை கூட்டம் போட்டு என்றைக்கு அடிச்சிக்காமல் வெளியே வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி என்ன புதுசாக பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அவங்களுக்குள்ள 1000 விவாதம் பண்ணிக்கலாம், 1000 கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம், இல்லை அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கலாம். ஆனால் அடுத்தவன் மீது வன்மத்தை கக்குவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? மோடியை பற்றி இதுவரைக்கும் யாரும் பேசாத பல நாள் அரசியல் களத்தில் இருந்த ஒரு தலைவர் மோடியை பற்றி அப்படி பேசியிருக்காருன்னா பாஜகக்காரங்க எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்கிறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் கருத்துரிமை என்று எப்படி விட்டுட்டு போகிறாங்கன்னு தெரியல. மோடியை பற்றி அப்படி சொல்வதற்கு EVKS Elangovan அவர்களுக்கு என்ன ஆதாரம் கையில் கிடச்சிருக்குது? ஒரு நாட்டின் பிரதமரை அப்படி பேசலாமா? இல்லை EVKS Elangovan அவர்கள் சொல்வதற்கு தான் கடந்த கால முன் உதாரணம் ஏதாவது இருக்கிறதா? அதனால் EVKS Elangovan அவர்களும் அதோட செல்வ பெருந்தகை அவர்களும் என்ன கருத்து கேட்பு கூட்டத்தில் பேசிக்கிட்டாங்க, மோடியை பற்றி என்ன சொன்னாங்க, எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். முதல்ல EVKS Elangovan அவர்கள் என்ன பேசுகிறாருன்ற விஷயத்தை கேட்டுவாங்க. அதற்கு பிறகு செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன பேசினார், அதற்கு பிறகு ரெண்டு பேரும் எப்படியாப்பட்ட மாறுபட்ட கருத்தை தெரிவிச்சுட்டாங்க அப்படின்ற விஷயம் உங்களுக்கு புரியும். முதல்ல EVKS Elangovan அவர்கள் என்ன சொல்கிறாரு?
ஆனால் முதலில் எதிரியை காலி செய்ய வேண்டும். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அருமை தோழர்களே, கொஞ்சம் நிதானம் வேண்டும். ஆசை இருக்க வேண்டியதான், இல்லை என்று சொல்லவில்லை. அது பேராசையாக ஆகி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது. இந்த மோடி ரொம்ப பயங்கரமானவன் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தலிலே ஒரு வார காலம் பைத்தியம் பிடித்தவன் போல் ஒவ்வொரு நாள் ஒன்று பேசிய மோடி செய்யாத ஒன்று தன்னுடைய சட்டையும் பேட்டையும் கிழித்துக் கொள்ளவில்லையே தவிர ஒரு பைத்தியக்காரன் போல் அந்த மோடி அவர்கள். அதுவே அருமை தோழர்களே, இந்த நாட்டிலே தலைமை பொறுப்பில் ஆளுகின்ற பொறுப்பில் மோடி அவர்கள் இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு மணித்துளியும் நமக்கு ஆபத்து, இந்த நாட்டுக்கு ஆபத்து என்பதை விட நம்முடைய அருமை தலைவர்கள் மூன்று பேருடைய உயிருக்கு அது ஆபத்து என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
மோடி பயங்கரமானவனா. அதுலேயும் இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஒவ்வொரு நாளும் எப்படியாப்பட்ட கருத்தை பைத்தியக்காரன் மாதிரி பேசியிருந்தான். அவன் சட்டையும் பேண்ட்டு மட்டும்தான் கிழிச்சிக்கல. ஒரு நாட்டு பிரதமரை எப்படியெல்லாம் அழைக்கப்பட வேண்டும், அது நம்ம சட்ட விதிமுறைகள் இருக்குது. மோடி என்ற தனி மனிதனை நீ அவன் போவான்னு சொல்லிட்டு பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவர் சார்ந்திருக்கின்ற பதவிக்கு உரிய மரியாதை தரணும். அது நம்ம சட்டத்திலேயே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பிரதமர் பதவிக்கு கூட மதிப்பு தராமல் மோடி அவர்களை பயங்கரமானவன், அவனை ஒழிக்கிறதுக்காக நம்ம களத்தில் இறங்கி போராடுகின்ற ஒவ்வொரு நாளும் உன் உயிருக்கு, என் உயிருக்கு, அதோட நம்ம தலைவர்களாக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மற்ற தலைவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆபத்து அப்படின்னு நம்முடைய EVKS Elangovan அவர்கள் வந்து சொல்கிறாரு. கொஞ்சம் நியாயமாக பேசணும். 10 ஆண்டு காலம் ஒரு ஆட்சியில் இருந்தார். என்னைக்காவது தலைவர்களுக்கு எதிராக வன்முறை நடந்தேறுவதற்கு மோடி அவர்கள் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துருக்காரா? அப்படி ஏதாவது நடந்திருக்கிறதா சொல்லுங்கள் பார்க்கலாம். யோ, பார்லிமெண்ட்டில் வண்ண புகை குண்டுகள் போட்டாங்களே, ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஏயா பார்லிமெண்ட்லேயே வந்து தாக்கினா அப்போல்லாம் நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்ல முடியுமா? அதனால் ஒன்று மட்டும் நிதர்சனம், மோடி இருக்கிற வரைக்கும் எல்லையும் பாதுகாப்பாக இருந்தது, நம்ம நாடும் பாதுகாப்பாக இருந்தது, தலைவர்களும் பாதுகாப்பாக இருந்தார்கள். மோடியை விமர்சிக்காத ஊடகமும் கிடையாது, மோடியை திருடன் என்று கொலகாரன் என்று விமர்சிக்காத ஆட்களும் கிடையாது. ஆனால் அவங்கள மோடி அவர்கள் கைது பண்ணதும் கிடையாது, சிறையில் அடைச்சதும் கிடையாது. ஆனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கத்தின் மீது விமர்சனம் வச்சவங்க, நம்ம நாட்டின் மீது விமர்சனம் வச்சவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்காரு. அவங்கெல்லாம் நம்ம நாட்டை சார்ந்தவங்க கிடையாது, வெளிநாட்டை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. இண்டன்பர்க் அறிக்கையாக இருக்கலாம், பிபிசியாக இருக்கலாம். எங்கள் நாட்டு விஷயத்தை வெளிநாட்டில் இருந்து கருத்து கூறாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதிராக மோடி அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்காரு. ஸோ அதனால் வெளிநாட்டு கைகூலிகளை மோடி அவர்கள் ஒடுக்கியிருக்காரு. ஆனால் நம்ம நாட்டில் மோடி அவர்கள் மீது வைத்த விமர்சனம் கொஞ்சம் நெஞ்சமே கிடையவே கிடையாது. அவ்வளோ விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியமான விமர்சனங்கள் தான் என்று சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போயிருக்காரு. ஆனால் மோடி அவர்களை ஒழிக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறது EVK Elangovan அவர்கள் விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? EVK Elangovan அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, தபாரியா தனித்து நிற்கலாம், காமராஜர் ஆட்சியை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் ஆசைப்படுறீங்க. ஆனால் தமிழகத்தில் வேலைக்கு ஆகாது. நாம் தனித்து நின்னோம், கன்னியாகுமரியில் 1 லட்சம் வாக்குகள் வாங்கினோம், மற்ற எல்லா இடத்துலையும் டெபாசிட் போச்சு. அந்த மாதிரி ஆசை இருக்கலாம், பேராசைப்பட்டு ஒட்டுமொத்தம் ஒழிச்சிடாதீங்க, ஒருத்தரும் இல்லாத ஆக்கி போடாதீங்க. அதனால் காமராஜர் ஆட்சி வேண்டும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. காங்கிரஸ் இங்கே கால் ஊன்றுவதற்கு விதையாக இருந்த பெரியாருடைய குடும்பத்திலேருந்து நான் வந்திருக்கிறேன். அதனால் காங்கிரஸ் ஆட்சி வேண்டும், காமராஜர் ஆட்சி வேண்டும்னு நானும் ஆசைப்படுறேன். ஆனால் நிதர்சனத்தை உணரணும் இல்லையா?
இன்றைக்கி 40 பேரும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்? இன்றைக்கி இருக்கின்ற எம்எல்ஏ எம்பிக்கெல்லாம் யாரால் வெற்றி பெற்றாங்க? ஸ்டாலின் ஐயாவால் வெற்றி பெற்றாங்க. அதனால் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு வாழ்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு நம்முடைய EVKS Elangovan அவர்கள். அதனால் எதிரியை ஒழிக்காத முன்னாடி நம்மளால் இந்த இடத்துல வெற்றி பெற முடியாது. சேர் காலியாக இருக்குது அப்படின்றதுக்காக நாம் போய் உக்காரலாம். ஆனால் அது வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங்காக இருக்கலாம், அங்கே ஒன்றா சேர் காலியாக உட்காந்துக்கலாம். ஆனால் இந்த தமிழகத்தில் சேர் காலியாகவே இல்லை, எப்படி போய் உக்காருது? அதனால் காமராஜர் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு பேசிட்டு யார் வந்தாலும் சரி அது நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு EVKS Elangovan அவர்கள் சொல்கிறாரு. EVKS Elangovan நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு 60 ஆண்டு காலம் அரசியல் காலத்தில் இருக்கிறார். என்னைக்கு காமராஜர் அவர்கள் ஆட்சி கட்டில் விட்டு இறங்கினாரோ அன்னைக்கில் இருந்து காங்கிரஸ் கட்சிக்காரங்க காமராஜர் ஆட்சி காமராஜர் ஆட்சி அப்படின்னு கூவனத்தை ஒவ்வொரு நாளும் EVKS Elangovan பார்த்துருக்காரு. இவர் தலைவராக இருந்து காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு கோவனவராக இவராகவும் இருந்திருக்கிறார். அன்னைக்கு கலைஞரை இவரை விட யாரும் அதிகமாக எதிர்த்தது கிடையாது. திமுகவை இவரை விட அதிகமாக விமர்சனம் பண்ணது யாரும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு திமுகவினால் வெற்றி பெறுவன்ற காரணத்தினால நாங்கள் பல முறை முயற்சி எடுத்து தோற்று போய் தான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். நீ புதுசாக பேசுகிற மாதிரி பேசுகிற, எங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்கியா சாமி அப்படின்னு செல்வ பெருந்தகைக்கு பதிலளிக்கிற மாதிரி இருக்குது EVKS Elangovan அவர்களுடைய பேச்சு. அப்படியா பேசிவிட்டார் செல்வ பெருந்தகை அப்படின்னு கேட்கும்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற செய்தி, நாம் எந்த திசையிலே செல்ல போகிறோம், சார்ந்து இருக்க போகிறோமா? தோழமை என்பது வேறு, தோழமையோடு இருப்பதில் நமக்கு நிகரானவர்கள் யாரும் கிடையாது. உண்மை என்றால் காங்கிரஸ் பேரியக்கம் உண்மையாக இருக்கும், தோழமை என்றால் உண்மையான தோழமையாக இருக்கும். ஆனால் எவ்வளவு காலம் சார்ந்திருக்க போகிறோம் என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு விடை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
தோழமையாக இருப்பதில் நம்மளை விட சிறந்தவங்க யாரும் கிடையாது. ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படியே சார்ந்திருப்பது? தலைவர்கிட்ட கேட்குறேன், தொண்டர்கிட்ட கேட்குறேன், நம்மளும் இந்த இடத்துல காமராஜர் ஆட்சி அமைக்கணுமா இல்லையா அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்கிறார். ஆனால் செல்வ பெருந்தகையும் சரி, அதோட EVKS Elangovan அவர்களும் சரி, ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ளவே இல்லை. வந்திருக்கின்ற தொண்டர்களுக்கு யார் பெரிய தலைவர், யார் ஆவேசமாக பேசுவாங்க, யார் காமராஜர் ஆட்சியை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வந்திருக்கிறவங்க யாருக்கு ஆதரவாளராக மாறணும் அப்படின்றதுக்காக போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் நீயா நானா பார்த்துலாம் அப்படின்றதுக்காக பட்டிமன்றத்தில் பேசுகிற மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஆனால் கள நிலவரத்தை EVKS Elangovan அவர்கள் ஓரளவுக்கு உணர்ந்திருக்கிறாரு. செல்வ பெருந்தகை பொறுத்த வரைக்கும் தலைவராக வந்துட்டார் இல்லையா, அதனால் இந்த களத்தை மாற்றி விடலாம் என்று அவர் நினைக்கிறாரு. ஆனால் களத்தை மாற்ற வேண்டும் என்றால் என்ன பண்ணணும் தெரியுமா? இங்கே ஆளுகின்ற ஆட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணாதான் இந்த இடத்துல மாற்றத்தை உருவாக்க முடியும். ஆளுகின்ற ஆட்சியை எதிர்க்காம நீ எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்?
ஆளுகின்ற ஆட்சிக்கு எதிராக இருக்கின்ற குறைகளை சுட்டி காட்டாமல் உன்னை எப்படி இங்கே இருக்கின்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிப்பாங்க? எப்படி பின்ன காமராஜர் ஆட்சியை நீ கொண்டு வருவே? தோழமையாக இருப்பாங்களாம், உண்மையாகவே இருப்பாங்களாம், நட்புடன் இருப்பாங்களாம். ஆனால் சான்று இல்லாமல் எப்படி நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வருது அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆளும் ஆட்சியில் இருக்கின்ற குறைகளை சுட்டி காட்டுகின்ற போது தான் ஆளும் ஆட்சிக்கு மாற்றாக செல்வ பெருந்தகையினுடைய காங்கிரஸ் கட்சியை தேர்ந்தெடுப்பாங்க மக்கள். அதனால் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை எதிர்க்கணும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியை எதிர்க்கணும். அதனால் திமுக எதிர்ப்பதுக்கு துணிந்து விட்டாரா செல்வ பெருந்தகை? இந்த கேள்வியெல்லாம் எழுது. அதனால தான் யோ இங்கே யாரையும் சார்ந்து இல்லாமல் இருக்கணும்னா முதல்ல திமுக தான் ஏன் எதிர்க்கணும் அப்படின்னு EVK சொல்கிறவர்கள் யோசிச்சாரோ தெரியல. செல்வ பெருந்தகை சொல்கிறதெல்லாம் அத்தனையும் டுபாகுரு, அது நடைமுறைக்கே வராது. இப்போ இருக்கிற அத்தனை பேரும் டெபாசிட் எழுந்துட்டு வீட்டில் போய் உக்காந்துட்டு சும்மா தான் கோலி விளையாடிட்டு இருக்கணும். அதனால் சாத்தியக்கூறு கிடையாது அப்படின்னு வந்து EVK சொல்லுங்க அவர்கள் சொல்கிறாங்க. இப்போது இந்த கூட்டத்துக்கு வந்தவங்க அத்தனை பேரும் என்ன நினைப்பாங்க? செல்வ பெருந்தகை சொல்கிறத கேட்குறதா இல்லை EVK இளங்கோவன் அவர்கள் சொல்கிறத கேட்குறதா? அதனால் இவனுங்க உருப்பட மாட்டானுங்க. 4 பேர் ஒன்றாவே இருக்க மாட்டானுங்க. இவங்க நாசமாக போன பசங்க. இவனுங்க வந்து நம்மளுக்கு அறிவுரை சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே வந்த நிர்வாகிகள் அடுத்த கூட்டத்துக்குலாம் வரக்கூடாதா, மேடையில் உட்காந்து 2 பேரும் அடிச்சுக்கிறாண்டா அப்படின்னு சொல்லி தலையை பிடிச்சிக்கிட்டு தான் ஓடி இருப்பாங்க. அப்படி தான் இந்த கூட்டமே நடந்து முடிந்திருக்கிறது. என்ன ஒன்று, அரசியல் களத்தில் பரபரப்பாக இருந்தது. இவங்க 2 பேரும் பேசிக்கிறது, ஒருத்தர் காமராஜர் ஆட்சி அமைக்கணும்னு சொல்கிறது, அதெல்லாம் முடியாது கதை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் சொல்கிறது. அதனால் திமுக பின்னாடி தான் நம்ம இருக்கணும், திமுகவுக்கு தான் உறுதுணையாக இருக்கணும், அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக முதுகில் ஏறிய சவாரி செய்வோம். இனி தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பருப்பு வேகாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்க. தலைவர்களை வச்சுக்கிட்டு எப்படிடா கட்சியை வளர்க்க முடியும் அப்படின்னு செல்வ பெருந்தகைக்கு EVK இளங்கோவன் அவர்கள் சொல்கிறார் பொழுது. ஏன்னா அரசியல் களத்தில் ஆவேசமாக களமாடுகின்ற சீமானும் அண்ணாமலையும் வந்து பார்த்திங்கன்னா நெடுங்கால போராட்டத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களாலே வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி கட்டலுக்கு அந்தந்த கட்சிகளை கொண்டு வர முடியலை. ஆனால் காங்கிரஸ் ஆனது அதிர்ந்து கூட பேசாது, ஆளுகின்ற கட்சி மீது இருக்கின்ற குற்றச்சாட்டை ஒருபோதும் மக்களிடையே கொண்டு போகாது, தவறுகளை சுட்டி காட்டாது. திமுக செய்கின்ற தவறுகளுக்கு சப்போர்ட்டாக இருந்து எங்கேயோ இருந்து ஆளுகின்ற மோடிக்கு எதிராக கூக்குரல் இடுவாங்க. அதனால் மக்கள் காங்கிரஸை ஆதரிக்க வேண்டும் என்றால் திமுகவை தான் முதல்ல எதிர்க்கணும். இப்போ கர்நாடகாவில் காங்கிரஸும் பிஜேபியும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்கட்சியாக இருக்குது. அந்த இடத்துல காங்கிரஸ் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி எதிர்த்தா போதும், அங்கே ஆட்சி பிடிச்சிடலாம். அதே மாதிரி ஒரிசாவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கின்ற பிஜு ஜனதாதளம் மாநில கட்சி, அந்த கட்சியை தான் காங்கிரஸும் பிஜேபியும் எதிர்த்தாங்க. அங்கே இருக்கின்ற மாநில கட்சியை ரொம்ப வலுவாக எதிர்த்தது யார்? பிஜேபி. அதனால் வந்து மக்கள் தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு ஆதரவளிச்சாங்க. அந்த மாதிரி இங்கே இருக்கின்ற மாநில கட்சி ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு எதிராக வலிமையாக களத்தில் நின்று யார் போராடுறீங்களோ அவங்கள தான் மக்கள் ஆதரிப்பாங்க. அதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் அது கருத்து கேட்பு கூட்டமாக இல்லை கைகலப்பில் முடிந்த கலவரமாக மாறி போன கூட்டமான்னு தெரியல. தலைவர்களே மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படி போய் பிடிச்சி. சரி நண்பர்களே, இவங்க ஆண்டி மடம் கட்டுகின்ற கதை தான். ஒவ்வொரு கூட்டத்திலையும் இப்படி தான் பேசுவாங்க. கடைசியில் அவங்க திமுகவுண்ட போயிட்டு ஸ்டாலின் ஐயா வாழ்கை என்று தான் சொல்லுவாங்க.
அது ஸ்டாலின் ஐயா பார்க்கின்ற போது கோஷம் போடுகின்ற காலமெல்லாம் போயிட்டு இன்றைக்கி காங்கிரஸ் ஆலோசனை கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற நிலைக்கு வந்தாச்சு காங்கிரஸ். அப்புறம் எப்படி ஆட்சியை பிடிக்கும்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.